ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விழாங்கில் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்துக்கென்றே பெருமை சேர்க்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னா நம்ம இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலை தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த கோவிலில் மொத்தம் நான்கு வாயில்கள் இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு கோபுர வாசல்கள் இருக்குது. நம்ம கிழக்கு கோபுரம் வாசல் வழியால் நம்ம வந்துட்டுருக்கோம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நிற்கிறோம் அப்படின்ட்டு. நாலரை மணிக்கே கோவில் ஓப்பனில் இருந்தாலும் கூட காலம் ஆகி நமக்கு ஆறு மணிக்கு மேலே தான் நமக்கு சுவாமியை பார்க்க முடியுது. நாங்கள் அதனால் வெளி பிரகாரத்தை நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடிமரத்தில் இருக்கோம். அங்கே நிறைய குரங்குகள்லாம் அதிகமாகவே இருக்குது. நம்ம போகும்போது நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அந்த குரங்குகளுக்கு நம்ம போட்டுட்டு வரலாம். இந்த கோவிலே இன்னொரு சிறப்பு அம்சம்னா ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான கல்வ பெருமாள் கோவிலுமே இந்த கோவில்லே தான் இருக்குது. நம்ம அதையும் நம்ம இந்த விளாகில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். வெளி பிரகாரத்தை நம்ம சுற்றி பார்த்துட்டு தான் நம்ம திருப்பி மூலஸ்தானத்துக்கு உள்ளார நம்ம போக முடியும். இதில் அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு அழகான வடிவமைப்பில் நமக்கு இருக்குது. ஃபுல்லாகவே வெண் கோபுரத்தில், அதாவது வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்து மேலே வந்து தங்க கலசம் வந்து வச்சுருக்காங்க. காமாட்சி அம்மனுடைய மேற்கூரைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தங்கத்திலால் அமைச்சிருக்காங்க. காமாட்சி அம்மன் நான்கு கரங்களோட பத்மாசன யோகான நிலையில் அமைஞ்சிருக்காங்க. முன் இரு கைகளில் வந்து கரும்பு, வில், அப்புறம் மலர் கணைகள், பாசம் அங்குசத்தை ஏந்தி அமர்ந்த நிலையில நமக்கு இருக்காங்க. இதுதான் நம்ம திருப்புஷ்கரகரணி தீர்த்தம் அப்படின்னு இந்த கோவிலுடைய தீர்த்தமாக இருக்குது. ரொம்பவே பிரம்மாண்டமான அளவில் அந்த கோவில் கோபுரத்தையும் நம்ம இந்த தீர்த்தத்தையும் பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலில் உள்ள அனைத்து கோபுரங்களுமே நம்ம பார்த்து தரிசிக்க முடியும். ஒரே இடத்துல நின்று அனைத்து கோபுரங்களையுமே பார்த்து தரிசிக்கக்கூடிய அழகு இந்த இடத்துல நமக்கு இருக்குது. நீங்களும் போனீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் நாபின்னு சொல்லக்கூடிய தொப்புள் கொடி விழுந்த சக்தி பீடமாக இந்த தலம் இருக்கிறதுனால இந்த கோவில் மகா சக்தி பீடமாகவும் இருக்குது. அனைத்து சிவன் கோவில்களையுமே மையமாக கொண்ட ஒரே சக்தி பீடம் இந்த ஆலயம் தான். அதனால வேறு இடங்களில் நம்ம காஞ்சியில் ஃபுல்லாகவே சிவன் கோவில்கள் மட்டும்தான் இருக்கும். அம்மனுக்கென்று தனி சன்னதி இருக்காது. காஞ்சிபுரத்துக்கென்றே ஒரே அம்மனாக அனைத்து விதமான சிவன், அதை பார்வதி தேவியாக வந்து இந்த காமாட்சி அம்மன் இங்கே கோவிலில் நமக்கு வீட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோவிலில் நம்ம தீர்த்தத்திலேருந்து நம்ம சுற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே இன்னொரு திவ்ய தேசம் அல்லாமல் நின்றார், அமர்ந்தார், சாய்ந்தார் மூன்று திருவடிவங்களில் பெருமாள் நமக்கு வீட்டிருக்காங்க. நம்ம நின்ற கோலத்தை மட்டும்தான் தரிசிக்க முடியுது. ஏகாதேசி அன்றைக்கு தான் நமக்கு மற்ற இரண்டு பெருமாள்களையும் நம்மளால் வழிபட முடியுமா? அப்போ தான் அந்த வாசல்கள் திறந்திருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தெரியும். நான் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே மேலே நம்ம கீழே இப்போ நம்ம பார்த்தது நின்றார், அதற்கு மேலே வந்து அமர்ந்தார் இருக்காங்க, அதுக்கு மேலே சாய்ந்தார் இருக்காங்க. நம்ம ஏகாதேசி அன்று போனோம் அப்படின்னா நம்ம இந்த எல்லா கோவில்களையுமே நம்மளால் தரிசிச்சுட்டு வர முடியும். ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான கல்வ பெருமாளை நம்ம காமாட்சி அம்மனை வழிபடும் போது கண்ணாடியில தான் ரூபத்தில் நம்மளால் தரிசிக்க முடியும். அங்கே திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கிறதுனால பெருமாளுக்கென்று தனி சன்னதி இல்லாமல் இருக்குது.
திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் மிகச்சிறிய வடிவ இறைவனாக விளங்குவது இந்த திவ்ய தேசத்தில் மட்டும்தான். நம்ம வெள்ளிக்கிழமை போயிருந்ததுனால எப்பொழுதுமே நைட் டைமில் வெள்ளி தேர் ஊர்வலமாக நமக்கு எடுத்துகிட்டு வருவாங்களாம். கோவிலை சுற்றி நமக்கு அப்படியே சுற்றி வரும்போது தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் கூட்டம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து கன்ஃபார்ம் நம்ம ஊரில் இருக்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, அதே போல் அந்த ஊர் மக்கள் வந்து அங்கே அதிகமாகவே இருக்காங்க. நம்ம போயிருந்த நம்மளுக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிச்சு. இங்கே உற்சவ வடிவில் காமாட்சி அம்மன் வீட்டு இருக்கிறாங்க. அதை உள்ளார வச்சுட்டு தான் நமக்கு தேர் வந்து இழுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகான அலங்காரம் பண்ணி ரொம்ப பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலை தரிசிச்சாச்சு. நீங்களும் தரிசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதோட கண்டினியூவேஷனாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் பதினாறு திவ்ய தேசங்களையும் நம்ம போட போகிறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.